Moondrumudichuserial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நந்தினியால் சூர்யா சாரை பார்க்காம இருக்க முடியல. மறுபக்கம் சூர்யா சாரும் இப்போ கால் வலியால் அவதிப்பட்டுட்டு இருக்கும்போது நந்தினி தன்னுடைய பக்கத்திலே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு பக்கம் அவருடைய ஆசையையும் இவங்க, அதாவது சுந்தரவள்ளி அம்மா, மாதவி இவங்க யாருமே வந்து நிறைவேற்றி வைக்க மாட்டேன்றாங்க இல்லையா? ஏன்னா இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் நந்தினியை வந்து எப்படியாச்சும் வந்து சூர்யா விட்டு நிரந்தரமாக வந்து பிரிச்சிடணும். அதாவது சூர்யாவுக்கு நந்தினி மீது வந்து வெறுப்பை வந்து கொண்டு வர வச்சிடணும். அதுக்கப்புறமா அவளை இந்த வீட்டை விட்டு துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓட வச்சிடலாம் அப்படின்னு ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் வந்து போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? ஆனால் இவங்க என்ன தான் பிளான் போட்டாலுமே நம்ம சூர்யா சாரை அவ்வளோ சீக்கிரமாக நந்தினி கிட்டேருந்து பிரிக்கவே முடியாது. இப்போ தான் சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு பார்த்தா, ஒரு பக்கம் நம்ம நந்தினி முயற்சி எடுக்கிறதா தான் செய்கிறாங்க. ஏன்னா சூர்யாவை பார்க்கணுன்ட்டு. அதுக்காக தான் ஸ்லேட்லேயே பார்த்தீங்களான்னா சூர்யா சார் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு இப்போது நூல் கயிறை கட்டி அதுக்கப்புறம் ஜன்னல் வழியை தொங்க விடுவாங்க இல்லையா மொட்டை மாடியிலிருந்து. ஆனால் சூர்யா சார் அதை பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அதை பார்த்தாலுமே பார்த்தீங்களான்னா நந்தினி எங்கே தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அதாவது அசோகன் அதுக்கப்புறமா மாதவி தன்னுடைய அக்காவையும் கூப்பிட்றாங்க இல்லையா? இப்போ நந்தினியை வர சொல்ல முடியுமா முடியாதா அப்படின்னு இப்போ ரூடாக கேட்கும்போதும் பார்த்தீங்களான்னா அவங்க சொல்கிற ஒரே பதில், நந்தினி இந்த வீட்டில் கிடையவே கிடையாது. நீ என்ன தான் குட்டிக்காரனை போட்டு கூப்பிட்டாலுமே அவள் இந்த வீட்டுக்கு மறுபடியுமெல்லாம் வரமாட்டா. நீ போயிட்டு அவள் காலில் விழுந்து கூப்பிட்டா தான் அந்த மகாராணி வருவா போல. ஆனால் நீயோ அவளுக்கு அம்மா போட்டும்போது பிச்சையெல்லாம் எடுத்த, ஆனால் அவள் உன்னை ஒரு இதுவாக கூட மதிக்கலை அப்படின்னு ரொம்பவே நந்தினியை பற்றி கேவலமாக வந்து பேசுவாங்க இல்லையா? ஆனால் மறுபக்கம் நம்ம நந்தினியை அடுத்த முயற்சியாக, அதாவது இப்போ விஜய் விவேக் இருக்காங்க இல்லையா, அவங்கள போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா அண்ணே இந்த மாதிரி சூர்யா சார் கால் வலியால் துடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு சமயத்தில் கூட என்னை வந்து பார்க்க விடாமல் தடுத்து வச்சுருக்காங்க. மறுபக்கம் சூர்யா சாரும் அதாவது நந்தினி எங்கே இருக்க எங்கே இருக்கன்னு அவரும் ஒரு பக்கம் வந்து கேள்வி கேட்டுகிட்டே வந்து இருக்காங்க. ஆனால் இவங்க என்னையும் சூர்யா சாரை பார்க்க விடாமல் தடுத்து வச்சுருக்காங்க. அவர் கூப்பிடும் போதெல்லாம் என்னுடைய ஈரக்குழையே வந்து நடுங்கி போயிடுது. நான் எப்படியாச்சும் அவர் வந்து பார்த்தே ஆகணும் அண்ணே, நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்ட்டு இப்போ நம்ம நந்தினி இருந்துட்டு அவங்க கிட்ட போயிட்டு வந்து உதவி வந்து கேட்குறாங்க இல்லையா? சரிம்மா நந்தினி, உன்னுடைய ஃபீலிங் எல்லாமே வந்து புரியுது, இப்போவே நான் அந்த வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது விவேக்கும் மறு மறுபக்கம் விஜயும் இப்போது சுந்தரவள்ளி அம்மா வீட்டுக்கு வராங்க இல்லையா? அப்போது சுந்தரவள்ளி அம்மா இப்போ இந்த விவேக்கும் விஜயாவும் சூர்யாவை பார்க்க விட்டால் அதுக்கப்புறம் இந்த விவேக் இருந்துட்டு அமைதி இல்லாமல் எல்லா ஒரு விஷயத்தையும், அதாவது நந்தினி இந்த வீட்டில் தான் இருந்து உன்னுடைய அம்மாவும் உன்னுடைய அக்காவும் சேர்ந்து கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவான் அப்படின்றதுக்காக தான் சூர்யாவை யாரும் வந்து பார்க்கக்கூடாது, அவனுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நாங்களே செஞ்சுக்கிறோம் அப்படின்னு இப்போது சுந்தரவள்ளி அம்மா இருந்துட்டு நம்ம விவேக் விஜய் கட்டியே ரூல்ஸை வந்து நடந்துப்பாங்க இல்லையா? அப்போது நம்ம விஜய் கேட்குற ஒரே கேள்வி, என்னம்மா வெளியிலேருந்து வந்த நாங்கள் தான் அவரை வந்து பார்க்கக்கூடாது, ஆனால் கட்டின மனைவி இருக்கும்போது அவளையும் எதுக்கு பார்க்க விடாமல் தடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு இப்போது நம்ம விஜய் கேட்குற ஒவ்வொரு கேள்வியுமே இந்த சுந்தரவள்ளி அம்மாவுக்கு செருப்பால் அடித்த மாதிரியே இருக்குது. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்டாக நடந்தது நான் மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.